ஹலோ மேடம் மக்களே, நான் உங்க டிஎஸ்கே. நீங்கள் விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, அதுக்கப்புறம் லப்பர் பந்தில் வெங்கடேஷா பார்த்துருக்கலாம். ஸோ இதுக்கு இந்த வீடியோனா வர செப்டம்பர் 24 உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு நான் பாண்டிச்சேரி வரேன். பாண்டிச்சேரியில் என்ன விசேஷம் நீங்கள் கேட்கறது நல்லாவே தெரியுது. எஸ், பாண்டிச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய வணிகர்கள் உரிமை மாநாடுக்காக தான் நாங்கள் வரோம். ஸோ நாங்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் என் கூட யார் வருவான்னு. உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான விஜய் டிவியில் கலக்குன்னு கலக்குனவர், நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான A to the Z to the A to the R, yes, Azhar வராரு. அசார் டிஎஸ்கே காம்பினேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன் இல்லையா? ஸோ நாங்கள் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக வரோம். இது எங்கே நடக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இது எங்கே நடக்குது அப்படின்னா சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடக்குது. மரப்பாலம் இருக்கு இல்லையா பாண்டிச்சேரியில், அங்கே தான் நடக்குது. மத்தியானம் 3 மணிலேருந்து நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட சும்மா குதூகலமாக அந்த அழகான ஈவெண்ட்டை நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்தால் மட்டும் போதும். நீங்களாம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்களாம் மகிழ்ச்சி.